இது வந்து நம்ம என்னோட குக்கிங் நம்பர் 2. ஒரு இன்னைக்கு நம்ம குக்கிங் பண்ண போறோம். நான் பண்ண போறேன் என்னன்னா Oreo chocolate balls.
Oreo chocolate balls.
ஆமா, அது எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து ஓரியோ 4 பாக்கெட் எடுத்து வச்சிருக்கேன்.
இந்த ஃப்ளேவர் தான் இல்லை, நீங்கள் என்ன ஃப்ளேவர்னாலும் வாங்கிக்கலாம்.
என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இது இப்போ
இது ஆக்சுவலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் சின்ன பிள்ளைங்க பண்ணுற மாதிரி உள்ளதுனால காவ்யா பண்ணுறா.
நான் சின்ன பிள்ளை.
நீங்களே ஸ்மால் கிட்ஸ்லாம்
இப்போ இதை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கத்தி வேணும். இதை வந்து இப்போ அந்த பிஸ்கட், அந்த க்ரீம், இப்போ வந்து அந்த ஓரியோ பிஸ்கட் தனியாக க்ரீம் தனியாக போட போகிறோம். ஓகேவா?
க்ரீம் ஒரு இதுலேயும் பிஸ்கட் ஒரு இதுலேயும் போடுங்க.
இரு இரு, இது நான் வர மாட்டேங்குது எனக்கு. இப்போ 2 பிஸ்கட் பாக்கெட் போட்டிருக்கோம். நாளையும் நீங்கள் போட்டுருங்க. சின்ன பாக்கெட்டாக இருந்தால் 4, பெரிய இது என்ன உடஞ்சி வந்துருக்கு. பெரிய பாக்கெட்டாக இருந்தால் 2. இது உடஞ்சிருக்கு இந்த பிஸ்கட். இப்போ அந்த க்ரீம் தனியாக இந்த பிஸ்கட் தனியாக பிரிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த பிஸ்கட்டை அரைக்க போகிறோம். அரைக்கணும் மிக்சியில். ஓரியோ பிஸ்கட்டை மட்டும் அரைச்சி இந்த பவுடர் இருக்குது. இதில் வந்து 3 ஸ்பூன் மில்க் ஊற்றணும், பால். 1 2 3.
அதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதையும் பண்ணணும்.
இது இதே மாதிரி அதில் பண்ண மாதிரியே க்ரீம்லேயும் இந்த மாதிரி பால், இது கம்மி பால் போதும். 3 ஸ்பூன் பால் அதே மாதிரி ஊற்றி
இங்கே பாருங்க,
இது சப்பாத்தி மாவு மாதிரி ஆயிடுச்சு.
சப்பாத்தி மாவு பதத்தில் வச்சுருக்கணும் இதை. இப்போ இதை பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ இதையும் அதே மாதிரி பிசையணும். இப்படி சப்பாத்தி மாவு ஆயிடுச்சு. இதுவும் நல்லா இதாயிடுச்சு.
இது கொஞ்சம் கொலகொலன்னு ஆயிடுச்சு, அதை கண்டுக்காதீங்க.
ஆமாம், தப்பு இல்லை. ஓகே,
இது வந்து ஆக்சுவலி ஒரு கொலக்கட்டை மாதிரி உள்ள பூரணம் வைக்கிறோம், அதை அவ்வளோதான்.
ஆமாம். இப்போ இதை நல்லா அப்படி உருட்டி உருட்டி இப்படி சர்க்கிள் மாதிரி ஆக்கணும்.
குழி மாதிரி ஆக்கிக்கணும். குழி மாதிரி
ஆமாம், குழி மாதிரி. இப்போ இதில் இது இவ்வளோ குழ குழன்னு இருக்குது, எப்படி வைக்கிறது உள்ள?
பரவாயில்ல. வை வை வை,
இந்த மாதிரி வச்சு,
காட்டு கை வச்சு மறைச்சிக்கிறா.
ஓகே, இந்த மாதிரி வச்சு இதை க்ளோஸ் பண்ணணும்.
க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ இந்த கொஞ்சம் குழ குழன்னு ஆயிடுச்சுனால வரல, நீங்கள் கொஞ்சம் கட்டியாயிடும்.
அப்படியே நிறையா மேக் பண்ணுங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் பால் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கணும். நம்ம தான் நிறையா ஊற்றிட்டோம்.
ஆமாம், 3 ஸ்பூன் ஊற்றிக்கணும்.
It's okay.
Role பண்ணி உருட்டி வச்சாச்சு பால்ஸ் மாதிரி.
ஆமாம்
இதை வந்து 10 to 15 minutes ஃப்ரீசரில் வைக்கணும்.
ஆமாம், டெக்கரேஷன்ஸ்லாம் பார்க்கலாம்.
வச்சதுக்கப்புறம் டெக்கரேட் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். வாங்க போய் ஃப்ரீசரில் வைக்கலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுக்கலாம். கட்டியாக தான் இருக்கு.
நல்லாவே ஃப்ரீஸ் ஆயிருக்குது, தெரியுதுல்ல?
நல்லா தான் இருக்கு. ஆமாம், இப்போ நம்ம இது மேலே டெக்கரேஷனுக்கு நீ என்ன வேணால் பண்ணிக்கலாம். சாக்லேட் சம்மந்தமா.
எஸ், எங்ககிட்டலாம் அந்த அளவுக்கு இல்லை எதுவுமே.
ஆமாம், அவசரம்.
பேக்கிங் பண்ணுறவங்ககிட்ட தான் அதெல்லாம் இருக்கும், நம்ம கிட்டலாம் அது இருக்காது.
ஆமாம் ஆமாம், அவங்ககிட்ட அதெல்லாம் இருக்கும், நம்மகிட்ட இருக்காது. அதனால
அதனால நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணுறோம்.
ஆமாம், இப்போ வந்து இதில் வந்து ஹர்ஷி சிரப் ஊற்றிக்கலாம்.
ஓகே,
ஐயோ, ரொம்ப போதுமா? இப்போ நல்லா ஹர்ஷிஸ்.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே,
அம்மா அப்பாவும் வெளியில் போயிருக்காங்க, வந்த உடனேயும் தான் அவங்கள டேஸ்ட் பண்ண சொல்லணும்.
இந்த உள்ள தெரியுதா லேயரு?
யா, சாப்பிடு.
ஐயோ,
சாப்பிடு.
நிஜமா நல்லா இருக்கு, எனக்கே பிடிச்சிருக்கு, செம்மையா இருக்கு. மஸ்ட் ட்ரை, கண்டிப்பா ட்ரை பண்ணணும்.
எஸ், எல்லாருமே சின்ன பசங்க கூட அது ஈஸியாக பண்ணலாம். என்ன அந்த சப்பாத்தி மாவு மாதிரி பிசையிறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஆமா, ஆனா ஒண்ணு, இனிப்பு வந்து இது சாப்பிடாதவங்களும் ரொம்ப பிடிக்கும்.
அது மட்டும் பிசைஞ்சு பண்ணுங்க.
ஏன்னா அவ்வளோ இனிப்பு இல்லை, நல்லா இருக்கு டேஸ்டா.
ஓகே, உங்கள் வீட்டில் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
மறக்காம SRI ARANGAN FAMILY-ஐ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எப்பவுமே ஆதரவு கொடுங்க. Okay, bye
உங்கள் ஆதரவு என்றைக்குமே எங்களுக்கு வேணும். Thank you, bye.
bye, thank you.